எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தஞ்சை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி தேமுதிக வேட்பாளர் சிவனேசனை ஆதரித்து தேமுக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தஞ்சாவூர் கீழவாசல் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அங்கு போட்டியிடும் மற்ற கட்சி வேட்பாளர்கள் மீது அதிக வாக்குகள் இருப்பதாகவும், ஆனால் சிவனேசன் நல்ல வேட்பாளர், எனவே அவருக்கு முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டுக்கொண்டார்.
ஆசீர்வாதம் பெற்ற ஒரு நல்ல வேட்பாளராக இந்த மண்ணின் மைந்தர். மற்றவங்க எல்லாம் நீங்க பாருங்க, இன்னைக்கு பல கேஸ் இருக்குது ரெண்டு பேர் மேலையும். அவங்க எல்லாம் இன்னைக்கு வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வேட்பாளர் இதே மண்ணின் மைந்தர். அவங்க பாட்டா வீடு கூட மன்னார்குடி பக்கத்துல இருக்கு. அவங்க எல்லாம் 19ஆம் தேதி போங்க, சீக்கிரம் ஓட்டு போடுங்க. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி, ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், ரவுடி பலத்தை வச்சு இன்னைக்கு கள்ள ஓட்டெல்லாம் போட பார்த்தாங்க.
காஞ்சிபுரத்தில் நாடாளுமன்ற தொகுதியில் 100% வாக்குப்பதிவு ஏற்படுத்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் காவல்துறைக்கு உடனிருந்து பணியாற்றும் ஊர்காவல் படையினர் தேர்தல் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா காவல் மைதானத்தில் ஊர்காவல் படை சார்பில் ஊர்காவல் படை ஏரிய கமாண்டோ மேரி ஸ்டெல்லா ஏற்பாட்டில் 100% வாக்குப்பதிவு ஏற்படுத்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் பிரச்சாரம் மேற்கொண்ட திமுக வேட்பாளர் முரசொலிக்கு பெண்கள் பூமழை பொழிந்து ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். வாக்கு கேட்டு சென்ற வேட்பாளர் முரசொலியை ஊர் எல்லையில் தப்பாட்டம் இசையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றத்தில் உள்ள கல்லூரி மற்றும் தேசிய கலைஞர்கள் மற்றும் ஆர்வலர்களின் ஒருங்கிணைந்த மன்றம் ஆகியவை சார்பில் இந்தியாவின் 18வது மக்களவை பொதுத் தேர்தலில் 100% வாக்களிப்பது நம் அனைவரின் ஜனநாயக கடமை என்பதை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவ மாணவியர்களின் பேரணி நடைபெற்றது. மேலும் பேரணியின் போது 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து துண்டு பிரசுரம் பொதுமக்களுக்கு வழங்கினர். இறுதியாக அனைவரும் கட்டாயம் வாக்களிப்போம் என்ற உறுதிமொழியையும் எடுத்துக் கொண்டனர்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி ராஜசேகர் அவர்களுக்கு கழகத்தினர் உற்சாகமாக பணியாற்றி இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கழக முன்னோடிகளும் தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
ரெட்டை இலையை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு.
காஞ்சிபுரம் அடுத்த ஓரிக்கை பகுதியில் துப்பாக்கி ஏந்திய மத்திய பாதுகாப்பு படையினர் உடன் போலீசார் பந்தல் அமைத்து முகாமிட்டு சுழற்சி முறையில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்படும் பணம் மற்றும் பொருட்களை பறிமுதல் செய்து தேர்தல் உதவி அலுவலரிடம் ஒப்படைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முக்கிய பதற்றமான பகுதிகளிலும் மாவட்ட எல்லை பகுதிகளிலும் புறவழி சாலை முக்கிய 4 சாலை முனை பகுதிகளிலும் துப்பாக்கி ஏந்திய மத்திய பாதுகாப்பு படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை புளியங்குளத்தில் உள்ள புனித கார்மெல் கார்டன் மேல்நிலைப் பள்ளியில் கராத்தே மற்றும் சிலம்பம் கலர் பெல்ட் தேர்வு நடைபெற்றது. கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகளில் 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். கராத்தே தேர்வில் கட்டா மற்றும் பஞ்ச் கிக் என தங்களின் வலிமை நிறைந்த தனித்திறமைகளை பார்வையாளர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு முன்பு அசத்தினர். மேலும் சிலம்பத்தில் வீடு கட்டுதல், சுத்து வரிசை, அலங்கார படம் என தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். கலர் பெல்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அவர்களின் திறமைகளின் அடிப்படையில் மஞ்சள், ஆரஞ்சு, கிரீன், ப்ளூ பெல்ட்டுகள் மற்றும் சான்றிதழ்களை பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் அருட்தந்தை ஆரோக்கிய தத்தேயுஸ் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கி பாராட்டினார். மக்களவை தேர்தலை முன்னிட்டு மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஸ்டாலின் தஞ்சையை அடுத்த புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து பிரச்சாரத்தை தொடங்கினார். பின்னர் அவருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு இருந்த கடைகளில் தலையாட்டி பொம்மையை விற்பனை செய்து நூதன முறையில் பரப்புரை மேற்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கும்பகோணத்தில் நடைபெறும் மகாமகம் திருவிழாவை தேசிய திருவிழாவாக நடத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வேன் என வாக்குறுதிகளை கொடுத்து பரப்புரை மேற்கொண்டார்.
இஸ்லாமிய பெருமக்கள் பெருமையுடன் கொண்டாடும் ரமலான் என்னும் ஈகை திருநாள் நாடு முழுவதும் வெகு விமரிசையாக நாளை கொண்டாடப்படுகிறது. ரமலான் நோன்பு ஈகை திருநாளை முன்னிட்டு தஞ்சாவூரில் இஸ்லாமிய பெருமக்கள் tamilnadu தௌஹீத் ஜமாத் அமைப்பின் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றாக நோன்பு இருத்தல் கருதப்படுகிறது. இந்த ரமலான் மாதம் பசி, உணவு உள்ளிட்டவற்றை மறந்துவிட்டு தொழுகை ஒழுக்கத்தை கடைபிடிப்பதாக உள்ளது. 30 நாட்கள் நோன்பிற்கு பிறகு உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் ரமலான் பெருநாளை கொண்டாடி வருகின்றனர். தஞ்சாவூர் கீழவாசல் அண்ணா மண்டபத்தில் tamilnadu தௌஹீத் ஜமாத் சார்பில் ரமலான் பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் திறந்த வெளியில் ரமலான் தொழுகையை நிறைவேற்றினர். காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் தலைமையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வத்திற்கு ஆதரவாக திமுக நிர்வாகிகள் தொண்டர்களுடன் பழைய ரயில் நிலையத்திற்கு நேரில் வந்து ரயில் பயணிகளிடம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அதில் தான் செலவழிச்சு ஆகணும். அதில் ஏற்கனவே நம்ம பணம் கொடுத்துட்றோம். ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கொடுக்குறோம்? 340 கோடி ரூபா வரி எடுக்கிறாங்க. மாதத்துக்கு 28 கோடியே 47 லட்சம் ரூபா வரி எடுக்கிறாங்க. அது ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 8,80,000 ரூபா வரி எடுக்கிறாங்க. இவ்வளோ வரியை எடுத்த பிறகு சொந்த செலவுக்கு வாட்டரு, ஷேவ் பண்ணுற ரேசரு, இதுக்கு போய் கோயில் பணத்தில் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது. நீ வந்து கோயில் சம்பந்தப்பட்ட செலவுக்கு மட்டும்தான் இந்த பணத்தை, கோயில் பணத்தை செலவழிப்ப அப்படிங்கிற நம்பிக்கையில் உன்னுடைய ஃபண்டை, கோயிலோட சொத்துக்களையும் நிதியையும் அவர்கிட்ட கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த நம்பிக்கையை மோசடி பண்ணி தன்னுடைய சொந்த செலவு, தன்னுடைய சக வகை, உங்களுக்கு விளக்கம், உங்களுடைய வகையறாவுகளுக்கு செலவு செஞ்சதாக பணத்தை எடுத்திருக்கிறது கையாடல். இது கோர்ட்டில் 100க்கு 100 பேர் நிற்கும். ஏன்னா எடுத்தது எல்லாம் அவருடைய கைப்பட இருக்கு. இப்போ ஊழியத்தினுடைய உச்சக்கட்டம் கிட்டத்தட்ட சார், காரை வாங்குறாங்க. காரை வாங்கி தாங்க யூஸ் படுத்திக்கிட்டு காரில் ஃபிளாக் போஸ்ட் இருக்குல்ல, அதுக்கு காசு இதுலேருந்து எடுக்கிறாங்க சார். முந்திரி பக்கோடாவுக்கு எடுக்கிறாங்க சார். முந்திரி பக்கோடா, முந்திரி pakoda sir, pakoda pakoda, dosa sir, dosa sir, dosa sir. குலகாரங்க கூட இந்த தப்பு. தோசை சார் எவ்வளோ இருங்க சார், தோசைங்க மாதிரி இருங்க இருங்க, தோசை. அப்புறம் என்ன சார்?
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.